நீங்க உங்க ஃபியூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறீங்களா? வீடு கட்டி வாடகைக்கு விடலாமா அல்லது பேங்க்ல டெபாசிட் பண்ணலாமான்னு ஒரே குழப்பமா இருக்கா? இது எல்லாத்தையும் விட ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. கூட்டு பண்ணை விவசாயம், அதாவது கலெக்டிவ் ஃபார்மிங். 40 வருட அனுபவம் உள்ள அக்ரிகல்ச்சர் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு 8 இயர்ஸா சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு வர கவர்மெண்ட் அப்ரூவ்ட் கம்பெனி தான் நம்ம முல்லை திணை எக்கோ ஃபார்ம் ப்ரொடியூசர் கம்பெனி. இந்த கோஆபரேட்டிவ் ஃபார்மிங்ல இன்வெஸ்ட் பண்றது மூலமா உங்க பேர்ல நிலம் வாங்குறதோட மட்டும் இல்லாம கம்பெனில ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணி நிலத்தை ஒப்படைச்சு மாசம் மாசம் பணமும் சம்பாதிக்கலாம். 17.5 லட்சம் முதலீட்டுல 5 ஏக்கர் நிலம் கூடவே மாசம் 7,500ன்னு வருஷத்துக்கு 90,000 வரை சம்பாதிக்க முடியும். உங்க நிலத்துக்கான மதிப்பும் கூடும். இது உங்களுக்கான முதலீடு மட்டும் இல்ல, அடுத்த தலைமுறைக்கானதும் கூட. உங்க அடுத்த தலைமுறைக்கு பணத்தை தாண்டி சத்தான உணவு, ஆரோக்கியமான சூழல், சுத்தமான தண்ணீர் கிடைக்கிறதுக்கான ஒரு முதலீடு. இது பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.